Hi, welcome to Lanka Loop channel. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க எபிசோடுக்கு போய்க்கலாம். இந்த நாட்டை வந்து எப்படியாவது போதைப் பொருளுக்கு அடிமையாக்கணும் அப்படின்னு சொல்லி இங்கேயும் சரி உலக நாடுகள்லையும் சரி எல்லா இடத்துலையும் வந்து பாரியதொரு கும்பல் செயற்பட்டு கொண்டிருப்பதாகவே நாங்க அறிய முடியுதுங்க. ஏன்னா அப்படியான சம்பவங்கள் தொடர்ச்சியாக நாடு பூராகவும் நடந்துகிட்டு தான் இருக்கு. அதாவது அது சட்டவிரோத போதைப் பொருளாக இருந்தாலும் சரி, சட்டவிரோத மற்ற பொருட்களாக இருந்தாலும் சரி, அப்படியான பல சம்பவங்கள் தொடர்ச்சியாக கடத்தலாகவே நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் தற்போது கட்டுநாயக்க சுங்க அதிகாரிகள் மூலமாக ஒரு மிகப்பெரிய சம்பவம் முறியடிக்கப்பட்டிருக்கிறது என்றுதான் ரொம்பவே முக்கியமானது. இதன் மூலமாக பாரியதொரு போதைப் பொருள் கும்பல் மாடல் இலக்கு வைத்து இப்படியான சம்பவங்கள் தொடர்ச்சியாகவே நடந்து கொண்டிருக்கிறது. எல்லாமாக முறியடிப்பதற்கான சந்தர்ப்பத்தை தான் இது ஏற்படுத்தி இருக்கிறது. சுங்க அதிகாரிகளுக்கு நிச்சயமாகவே பாராட்டுகளை தெரிவிக்க வேண்டும் என்று சொல்லி மக்களும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். என்ன சம்பவம் அப்படின்னு பார்த்தால், கொள்கலன் ஒன்று இலங்கைக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. அந்த கண்டெய்னர்ல இருந்த முக்கியமான பார்சல் சம்பந்தமா சுங்க அதிகாரிகளுக்கு ரகசிய தகவல் ஒன்று கொடுக்கப்படுது. அதுல பார்த்தா டின்களுக்குள்ள மறைமுகமாக அடைச்சு வச்சிருக்காங்க கஞ்சாவை. 20 டின்கள் இப்படி மாட்டி இருக்கு சுங்க அதிகாரிகளுக்கிட்ட. அவர்களுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையிலே அவர்கள் இதனை கண்டுபிடித்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி சுங்க ஊடக செயலாளர் மேலதிக பணிப்பாளராக செயற்படக்கூடிய சீவலி அருக்கோடு அவர்கள் உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். இந்த டின்கள் அடைக்கப்பட்ட கஞ்சா கையிருப்பு இருக்கு இல்லையா, மிக முக்கியமாக வவுனியாவுக்கும் களுத்துறை பகுதிகளுக்கும் முகவரி இடப்பட்டிருக்கிறது என்பதுதான் ரொம்பவே வேதனைக்குரிய விஷயம். அதாவது நாட்டில் இருக்கக்கூடிய வடக்கு தெற்கு பகுதிகளில் எப்படியாவது போதைப் பொருளுக்கு எல்லோரையும் அடிமையாக்கணும் அப்படின்னு சொல்லி இப்படியான போதைப் பொருள் பொதிகள் அனுப்பப்பட்டிருக்குன்னு சொல்லப்படுது. களுத்துறை தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு வந்த பார்சல்ல வந்து 8 டின்கள் கஞ்சாவை அடைச்சிருக்காங்க. அந்த பொதியோட எடை வந்து கிட்டத்தட்ட 5324 கிராம் அப்படின்னு மதிப்பிட்டிருக்காங்க. வவுனியாவில் இருக்கிற முகவரிக்கு வந்த பார்சல் எடை 1755 கிராம் அப்படின்னு போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பிரிவினுடைய அறிக்கை சொல்லுது. இதனுடைய மொத்த சந்தை மதிப்பு தனித்தனியா பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, களுத்துறைக்கு போக இருந்தனுடைய கஞ்சாவினுடைய பெறுமதி 3,19,94,000 ரூபாய். வவுனியாவுக்கு போக இருந்த கஞ்சா பெறுமதி 1,05,30,000 ரூபாய் அப்படின்னு மதிப்பிட்டிருக்காங்க. இந்த போதைப் பொருள் பார்சல் இருக்கு இல்லையா, அது இப்போ மேலதிக விசாரணைகளுக்காகவும் சட்ட நடவடிக்கைக்காகவும் போலீஸ் போதைப் பொருள் ஒழிப்பு பணியகத்திட்ட ஒப்படைக்கப்பட்டிருக்கு. இப்படி எத்தனை டின்கள்ல எத்தனை கண்டெய்னர்ஸ்கள்ல அனுப்பப்பட்டிருக்கும் என்று தான் சுங்க அதிகாரிகள் இப்போது எல்லாவற்றையும் முடக்குவதற்கு ஆயத்தத்தோடு இருக்காங்க. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.